அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சுனா ராமநாதன் ராமநாதனுடைய புதிதாக திறந்த அலுவலகம், அதாவது அர்ச்சுனா ராமநாதனுடைய அரசியல் கட்சியினுடைய தலைமைச் செயலகம், அதாவது அந்த செயலகம் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் சுண்ணாகம் என்ற அந்த ச சுண்ணாக பகுதியில் இருக்கின்றது. இலக்கம் எண்பதின் கீழ் பதினாலு கே கே ரோட் யாழ்ப்பாணம் என்கின்ற அந்த முகவரியில் சென்று நீங்கள் கௌசல்யா அநேகமாக இருப்பார், அவரிடம் நீங்கள் உங்களுடைய கம்ப்ளைண்ட், அதாவது உங்களுடைய முறைப்பாடுகளை வழங்கலாம். இவ்வாறு அந்த அலுவலகத்தில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இருந்தபோது கடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏழாம் ஏழு மணிக்கு முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு தாயாரின் கண்ணீர் கதை, அதாவது அரசாங்க அலுவலர்களால், அரசாங்க உத்தியோகத்தர்களால், அரசாங்க அதிகாரிகளால் அவமானப்படுத்தப்பட்ட ஒரு பொண்ணுக்காக அர்ச்சுனா மிகுந்த கோபாவசமும் மிகுந்த வேதனையும் அடைகின்றார். உண்மையிலேயே எந்த ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனை அவமானப்படுத்தப்படுகின்ற போது, அதுவும் ஏழைகள் அவமானப்படுத்தப்படுகின்ற போது இயல்பாகவே மனவேதனைகள் கொள்வார்கள். எனவே அந்த நிலையில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு ஏழை பொண்ணுக்காக ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். அந்த காணொலியை நீங்கள் பார்ப்பதற்கு முன்னர் அரசாங்க அதிகாரிகள், பொறுப்பு வாய்ந்த அரச அதிகாரிகள் பொறுப்புடன் செயற்பட வேண்டும். மற்றவர்களை அவமானப்படுத்தக்கூடாது. நீங்கள் மக்கள் வழங்குகின்ற ஒவ்வொரு மக்களினதும் வரியில தான், ஒவ்வொரு மக்களும் அரசாங்கத்துக்கு கொடுக்கின்ற வரியில தான், வரி பணத்தில் தான் நீங்கள் சம்பளம் எடுக்கின்றீர்கள். அதாவது உங்களுடைய மாதாந்த சம்பளம் ஒவ்வொரு மனிதனும், அதாவது அந்த கண்ணீர் விட்ட தாயும் ஒரு வரி செலுத்துகின்றார், ஒரு கணிசமான வரி செலுத்துகிறார். அவ்வாறான அந்த வரி பணத்திலிருந்தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதாவது எங்கள், அதாவது ஏழை மக்கள், ஒவ்வொரு ஏழை மக்களின் வரி பணத்திலிருந்தும் தான் உங்களுக்கு சம்பளம் வருகிறது. எனவே அந்த ஏழைகளை நீங்கள் கௌரவமாக நடத்த வேண்டும். நான் நினைக்கிறேன், ஒரு அரசாங்க அதிகாரி, ஒரு டிஎஸ் ஒரு டிஎஸ் அம்மா இஎஸ்க்கு இஎஸ் மாருக்கு கூட்டம் வைக்கின்ற போது உங்களுக்கு மக்கள் உங்களை சேர் என்று சொல்லக்கூடாது, மக்களை நீங்கள் சேர் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஒரு டிஎஸ் அம்மா சொல்லியிருக்கின்றார். அதேவேளை இங்கே இன்னொரு டிஎஸ் அம்மா இந்த முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க இந்த அம்மாவை அவமானப்படுத்தி இருக்கின்றார். அந்த என்ன மாதிரியான அவமானம்?
ஏ இவ்வாறான சம்பவங்கள் ஏனைய அரசு அலுவலகங்களிலும் நடைபெறுகின்றது. எனவே இவை இவை சிலவை சில இவ்வாறான சில விடயங்கள் மட்டும்தான் வெளிப்படுத்தப்படுகின்றன, வெளியுலகுக்கு தெரிகின்றது. ஏனையவர்கள் தாங்களே தங்களுக்குள்ளேயே இவற்றை பொத்தி வைத்து மறைத்து கொண்டு கண்ணீர் விட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த காணொலியை நீங்கள் எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மனம் வெதும்பி, அதாவது மனம் வருத்த மன வருத்தத்துடன் தெரிவிக்கின்ற இந்த காணொலியை நீங்கள் விரிவாக பார்க்க போகிறீர்கள். நீங்கள் எமது காணொலிக்கு புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஏழைகள் அவமானம், அதாவது ஏழை ஏழைகள் என்றால் அவமானப்பட வேண்டுமா என்று சொல்லி அந்த அம்மா அர்ச்சுனா ராமநாதனிடம் கம்ப்ளைண்ட் ஒன்றை வழங்கியிருக்கின்றார், அதாவது முறைப்பாடு ஒன்றை வழங்கியிருக்கின்றார். அந்த முறைப்பாடு சம்பந்தமான ஒரு விரிவான காணொலியாக இந்த காணொலி அமையும். யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்தை நான் திருத்தப் போகின்றேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் புறப்பட்டிருக்கின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை நாங்கள் பலப்படுத்த வேண்டும், அவருடைய கரங்களை பலப்படுத்த வேண்டும். அவ்வாறு பலப்படுத்தப்படுகின்ற போதுதான் இந்த யாழ்ப்பாணத்தை அவர் ஏதோ ஒரு வகையில் திருத்த முடியும். எனவே உங்களுடைய முறைப்பாடுகளை நீங்கள் ஏதாவது வழக்குகள், அதாவது உங்களுக்கு ஏதாவது வழக்குகள் இருந்தால், உங்களுக்கு வழக்கு வழக்குக்கு இலவசமான உதவிகள் தேவைப்படுகின்றது என்றால் கௌசல்யா ஒரு சட்டத்தரணி, கௌசல்யாவிடமிருந்து நீங்கள் அந்த உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். இலக்கம் எண்பதின் கீழ் பதினான்கு கே கே எஸ் ரோட் யாழ்ப்பாணம் என்ற அந்த முகவரியில் சுன்னாகம் அந்த மேல்மாடியில் நீங்கள் க சென்று உங்களுடைய வழக்குகளை பதிவு செய்யலாம், அல்லது உங்களுடைய விசாரணைகளை கேட்கலாம், அல்லது உங்களுடைய முறைப்பாடுகளை அல்லது உங்களுக்கு தீர்க்கப்படாத பிரச்சனைகளை அர்ச்சுனா ராமநாதனுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி நீங்கள் இருக்கின்றீர்கள். எனவே எங்கு என்னொரு பிரச்சனை நடந்தாலும் அர்ச்சுனாவை கூப்பிடுங்கள், அர்ச்சுனாவுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லித்தான் சொல்வார்கள். அதாவது உள்நாட்டிலும் சரி சர்வதேச நாட்டிலும் சரி அர்ச்சுனாவுக்கு சொல்லிவிட்டீர்களா என்று தான் சொல்வார்கள். அந்த அளவுக்கு அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய அரசியல் பயணம், அவருடைய செயற்பாடுகள் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றது. எனவே கடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏழு மணிக்கு முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு தாயார் மேற்படி இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய அலுவலகத்துக்கு வந்திருக்கின்றார். எனவே அவருடைய காதுகளிலும் எதுவும் இல்லை, அவருடைய கழுத்திலும் எந்த ஒரு நகைகளும் இல்லை.
கணவர் சற்று படித்தவர் போல் தென்படுகின்றார். அவருடைய தொழில் மீன்பிடி. அந்த அம்மா இளம் வயசு மதிக்கத்தக்கவர் போல் காணப்படுகின்றார். சமூகத்தில் நிறைய பாதிக்கப்பட்டு அடிபட்டு கெட்டு வந்தவர்கள் போல அவர்கள் காணப்படுகின்றார்கள். அவர் எதற்காக கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கின்றார் என்று சொன்னால், ஏழைகள் என்றால் அவமானப்பட வேண்டுமா என்று சொல்லி தன்னுடைய கருத்தை அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு சமர்ப்பிக்கின்ற போது, அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தனது தொழில், அதாவது ஒரு தான் ஒரு மருத்துவர், அவ்வாறு இருந்தும் ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டிருக்கின்றார். முக்கியமாக நீங்கள் என்னுடைய பேச என்னுடைய தனிப்பட்ட ரீதியில் என்னுடன் கதைக்கப் போகிறீர்களா அல்லது பொதுவாக கதைக்கப் போகிறீர்களா என்று சொல்லி தான் அலுவலகத்தில் இருந்த சிலரை வெளியேற்றிவிட்டு அந்த அம்மாவனுடைய கர அம்மாவனுடைய முறைப்பாட்டை செவிமடுத்த போது, முக்கியமாக ஒரு முறைப்பாடு, நான் ஒரு அஸ்வஸ்வ பயனாளி, அஸ்வஸ்வ திட்டத்தை பெறுகின்ற பயனாளி. இந்த அஸ்வஸ்வ திட்டம் பயனாளி என்று சொல்கின்ற போது இலங்கையில் இந்த அஸ்வஸ்வ திட்டத்தினூடாக ஏழைகளுக்கு மாதாந்த உதவிகள் வழங்கப்படுகின்றது. அதுவும் குறித்த சில மாதங்களுக்குத்தான் வழங்கப்படுகின்றது. இதில் இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா மற்றும் ஐயாயிரம் ரூபா மற்றும் பத்தாயிரம் ரூபா, அடுத்து ஏழா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா என்று சொல்லி இந்த உதவி திட்டங்கள் வழங்கப்படுகின்றது. இவை தொடர்ச்சியாக வழங்கப்படுத்தப்படுவதில்லை. ஒரு ஆறு மாதமோ ஏழு மாதமோ அல்லது ஒன்றரை வருஷமோ என்று சொல்லி ஒரு கால நீடிப்பு இருக்கின்றது. எனவே அதற்குள் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அஸ்வச திட்டம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது இந்த இது ஓராங்கட்டம் இரண்டாம் கட்டம் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஓராங்கட்டத்திற்கு கிராம சேவர்கள் பொறுப்பல்ல, அது நேரடியாக Ds.office இல் இருந்து வந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களால் பதிவு செய்யப்பட்டு அவ்வாறு பதிவு செய்யப்பட்ட அந்த பதிவீடுகள் கணனி மூலம் நலன்புரிகள் சபைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதாவது இது மிகவும் அவசர அவசரமாக எடுக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் அனுபவமற்ற அந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களால் எடுக்கப்பட்டிருக்கின்றது. பலருடைய தவறா பலரிடம் பலரின் பலரிடம் இருந்து தவறான தகவல்கள் பெறப்பட்டிருக்கின்றது. சிலர் தங்களுடைய வா வளவில் பஸ் வைத்திருப்பார்கள், ஆனால் சைக்கிள் கூட இல்லை என்று சொல்லி பதிவு செய்திருக்கின்றார்கள். சிலர் தங்களுடைய வீட்டில் நிற்கின்ற வாகனங்களை சொல் சொல்லவில்லை, ஆனால் அந்த வா வீட்டில் வாகனங்கள் நிற்பதாக பதிந்திருக்கின்றார்கள். சிலர் வீட்டில் சைக்கிளே இல்லை, ஆனால் டிப்பர் நிற்கிறதாக பதிவு செய்திருக்கின்றார்கள். சிலர் வீட்டில் படிக்கவில்லை, ஆனால் படித்ததாக கூறப்படுகின்றது. இவ்வாறான பல குறைபாடுகளுடன் அந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களால் ஓராங்கட்ட பதிவுகள் அவசர அவசரமாக பதிவு செய்யப்பட்டு கணனி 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 மூலம் பதிவு செய்யப்பட்டு நலன்புரிகள் சபைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. எனவே அதில் உண்மையாக பலருக்கு கிடைத்திருக்கின்றது, பலருக்கு கிடைக்கவில்லை. கிடைக்க வேண்டிய தகுதியுடையவர்களுக்கு கிடைக்கவில்லை, கிடைக்கக்கூடாத தகுதியற்றவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது, வசதியானவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது என்று சொல்லியெல்லாம் அந்த அஸ்வஸ்வ பல பிரச்சனைகளுடன் குறைபாடுகளுடன் காணப்படுகின்றது. எனவே இதன் பின்னர் இவ்வாறு கணனி மூலம் அந்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களால் அனுப்பப்படுகின்ற அந்த தரவுகளை நலன்புரிகள் சபையினர், அங்கிருக்கின்ற அந்த உத்தியோகத்தர்கள், அந்த அரசாங்க அதிகாரிகள் தான் தீர்மானிப்பார்கள். இவருக்கு இவ்வளவு கொடுக்க வேண்டும், இவருக்கு இவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று தீர்மானிப்பார்கள். அதன்படி இந்த அம்மாக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த அம்மாவுக்கு காலாவதி ஆகியிருக்கின்றது. உண்மையிலே அந்த அம்மா ஐந்து பொன் பிள்ளைகளை பொன் பிள்ளைகளுக்கு தாயாக இருக்கின்றார். எனவே அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி நிதி வேறு, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது கூட ஒரு தவறுதலான பதிவீடாகத்தான் இருக்கின்றது. எனவே இந்த கொம்ப்ளைண்டை அந்த அம்மா எனக்கு முதல் எனக்கு செய்திருக்கின்றார், இந்த முறைப்பாட்டை எனக்கு செய்திருக்கின்றார். ஆனால் இந்த உரை முறை முறைப்பாட்டு முறைப்பாடு ஒரு உதவித்திட்ட முறைப்பாடாகவோ அல்லது உதவித்திட்ட வீடியோவாகவோ நான் போடவில்லை. நான் யாரிடம் யாருடைய படங்களையும் போட்டு உதவி செய்யவில்லை. படங்களை காட்டி வெளிநாட்டு உதவிகளை பெற முயற்சிக்கவில்லை. அந்த வெளிநாட்டு உதவிகளை பெற்று ஒரு கொஞ்சத்தை என்னுடைய பொக்கெட்டில் போட்டு ஏ மீதியை நான் அவர்களுக்கு கொடுக்க முயலவில்லை. அவர்களின் கா அவர்களின் அவர்களிடம் காசும் சேர்க்க வேண்டாம். யாராவது எனக்கு கோல் பண்ணி இந்த குடும்பத்துக்கு இந்த உதவியை செய்யுங்கள் என்று நீங்கள் என்னிடம் கதைக்கவும் வேண்டாம். எனவே நான் ஒரு உதவித்திட்ட வீடியோவாக இந்த வீடியோ போடவில்லை. இது ஒரு எச்சரிக்கை வீடியோவாக போடுகின்றேன். அரசாங்க அதிகாரிகளுக்கு ஒரு எச்சரிக்கை வீடியோவாக போடுகின்றேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெரிவிக்கின்றார். புலம்பெயர்ந்த சமூகத்திற்கு, எமது நிலத்தில் வாழ்கின்ற சமூகத்திற்கும் என்ன மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றார்கள் என்பது சம்பந்தமாக நான் இந்த காணொலியை போடுகின்றேன். எனவே நான் ஒன்றை சொல்ல, முக்கியமாக ஒன்றை சொல்ல வேண்டும். அந்த அம்மாவுக்கு அஞ்சு பொம்பளை பிள்ளைகள். இது ஒரு உதவித்திட்ட வீடியோ இல்லை, மீண்டும் சொல்கின்றேன், யாராவது கோல் எனக்கு பண்ண வேண்டாம். ஐந்து பொன் பிள்ளைகளையும் அந்த ஐந்து பொன் பிள்ளைகளின் மூத்த பொம்பளை பிள்ளை ஓயல் இந்த ஓயல் எடுத்து போட்டு படிக்காமல் இருக்கின்றார். இரண்டாவது பொம்பளை பிள்ளையும் ஓயல் எடுத்து போட்டு படிக்காமல் இருக்கின்றார். இந்த அம்மா தன்னுடைய உடலை வருத்தி அருகில் இருக்கின்ற தோட்டங்களில் வேலை செய்து ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் பெறுகின்றார். அதுவும் நெடுக போவாரோ என்று தெரியவில்லை. அது உடல் உடல் அவருக்கு வருத்தங்கள், நோய்கள் என்று சொல்லி அந்த உடலும் ஏலக்கூடிய நிலை இருக்க வேண்டும். எனவே ஆயிரத்தி ஐநூறுரூவா எடுக்கின்றார். இந்த நிலையை நான் பார்க்கின்ற போது எனக்கு மலையக தோட்ட தொழிலாளர்கள் தான் நினைவுக்கு வருகின்றது. அவர்களும் கொழுந்து பிடுங்கிவிட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் அந்த உழைப்பை பெறுவார்கள். எனவே மிகுந்த கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த இந்த அம்மா, ஏனைய மூன்று பிள்ளைகளும் பாடசாலை போகின்றார்கள், மற்ற ரெண்டு பிள்ளைகளும் வீட்டில் இருக்கின்றார்கள். தகப்பன் வந்து மீன்பிடி மீன்பிடி அல்லது மீன் வியாபாரமோ தெரியவில்லை, மீன்பிடியோடு சம்பந்தப்பட்ட ஒரு வேலையை செய்கின்றார். எனவே ஆகவே இந்த அம்மா தன்னுடைய அஸ்வஸ்வ நிறுத்தப்பட்டது சம்பந்தமாக அந்த டிஎஸ் ஆஃபீஸுக்கு போகின்றார். நான் எந்த Ds.office என்று சொல்லவில்லை, ஆனால் அந்த டிஎஸ் ஆஃபீஸ்காரருக்கு விளங்கும். ஆகவே இரண்டாயிரத்தி ஐநூறு எனக்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றது, எனக்கு கஷ்டம், அதை எனக்கு மீள தாருங்கள், ஏன் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அந்த டிஎஸ் ஆஃபீஸுக்கு போகின்றார். ஆனால் அந்த டிஎஸ்ஸின் பெயரை நான் சொல்லவில்லை. பெயரை சொல்லி நான் அந்த டிஎஸ்ஸை அவமானப்படுத்த விரும்பவில்லை. அவர் தான் திருந்த வேண்டும். எனவே என்னுடைய இந்த முறைப்பாடுகள் எனக்கு எழுத்து மூலம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு நான் நடவடிக்கை எடுக்கப் போகின்றேன். சம்பந்தப்பட்டவர்கள் அவற்றை சம்பந்தப்பட்டவர்கள் அவற்றை இவற்றை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்கின்றார். எழுத்து மூலம் வழங்கப்பட்டிருந்ததுக்காக நான் கடினமாக நடவடிக்கை எடுப்பேன் என்று சொல்லியும், ஆனால் அந்த அம்மா சொல்கின்ற போது, அந்த அம்மா தான் அந்த அலுவலகத்துக்கு செல்கின்ற போது முதலில் ஒரு அறைக்கு சென்றேன் என்று சொல்லியும், இதற்கு பொறுப்பாக இருந்த, அதாவது அஸ்வஸ்வ சம்பந்தமாக பொறுப்பாக இருந்த ஒரு அறைக்கு சென்றேன் என்று சொல்லியும், அங்கே அந்த அறைக்கு செல்கின்ற போது சனியன் வருகிறது என்று சொல்லி தன்னுடன் கதைக்க வழிகட்டவர்கள் என்று சொல்லியும், தான் அதை சரி என்று சொல்லி பொருட்படுத்தாமல் எனக்கு அஸ்வஸ்வ நிறுத்தப்பட்டிருக்கின்றது, எனக்கு அப்ப ஐந்து பொம்பளை பிள்ளைகள், நான் மிகுந்த கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று சொல்ல போது நீங்கள் நேரடியாக டிஎஸ்ஸுடன் போய் கதையுங்கள் என்று சொல்லி சொ அனுப்பினார்கள். நான் அதன்படி பத்தாம் நம்பர் அறையில் இருக்கின்ற அந்த டிஎஸ் அம்மாவிடம் சென்றேன். அந்த டிஎஸ் அம்மாவிடம் நான் மிகுந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றேன், எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு நிறுத்தப்பட்டிருக்கின்றது என்று என்னுடைய கஷ்டத்தை கூறி அதனை தருவதற்கான ஒரு விண்ணப்பத்தை செய்த போது அந்த டிஎஸ் என்னை அவமானப்படுத்தி இருக்கின்றார் என்று சொல்லி ஒரு முறைப்பாட்டை வழங்கியிருக்கின்றார். நீ அடுக்கடுக்காக ஐந்து பிள்ளைகளை பெறுவாய், அதற்கு பிறகு இங்கு வந்து வரிசையில் நின்று எங்களுக்கு காசு தான் என்று சொல்வாய், இதற்கெல்லாம் நாங்கள் எங்கே போவது என்று சொல்லி அந்த கிராம் அந்த பிரதேச செயலர் தனது வீட்டு பணத்தை கொடுப்பது போன்று அந்த அம்மாவை ஒரு அவமானப்படுத்தப்பட்டு அவமானப்படுத்தி இருக்கின்றார். அந்த அம்மா அழுது கொண்டு வீடு நோக்கி சென்றிருக்கின்றார். அப்போ கஷ்டம் என்று சொல்லி இங்கே நாங்கள் வந்து நிற்கின்றது என்று சொல்லி அந்த அவமானப்படுத்தப்பட்டிருக்கின்றார். அப்போ கஷ்டம் என்று சொன்னால் அவமானப்படுத்தப்படுவதா? அவமானங்களை தாங்க வேண்டுமா? இது அந்த அம்மாவின் வேண்டுகோள். அந்த அம்மா முறைப்பாடு செய்திருக்கின்றார். இது அந்த அம்மாவுக்கு ஒரு பாரதூரமான மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கின்றது, மனவேதனையை ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே நாங்கள் கூட இந்த கதையை கேட்கின்ற போது நாங்கள் கூட ஒரு வகை மன உளைச்சலுக்கு உள்ளாக்குகின்றோம். எனவே இந்த பிரச்சனைகளை எவ்வாறு தீர்ப்பது என்று சொன்னால் இதை நாங்கள் பொலிசிடம் போய் சொல்ல முடியாது, அவமானப்படுத்துவது என்று சொல்லி. எனவே நாங்கள் இதை முறைப்படி இந்த பிரச்சனைகளை நாங்கள் அணுக வேண்டும். ஆனால் போலீசிடம் ஈவ்டீஸ் என்று சொல்லி நாங்கள் இந்த முறைப்பாடுகளை செய்கின்ற போது கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பார்கள். ஆகவே பத்தாம் நம்பர் என்ற அந்த அறைக்குள் இருக்கின்ற அந்த டிஎஸ் அந்த டிஎஸ் நீங்களாக திருந்த வேண்டும், இல்லையே திருத்தப்படுவீர்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு கடும் எச்சரிக்கையை விடுகின்றார். நியாயமான முறையில் சட்டத்திட்டங்களுக்கு அடி அடிப்படையாக சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக நாங்கள் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்போம். நாங்கள் வன்முறையில் இறங்க மாட்டோம். ஸ்ரீதர் தியேட்டரில் இருப்பவர்கள் போல நாங்கள் வன்முறையில் இறங்க மாட்டோம். ஏனைய டிஎஸ்மாருக்கும் ஏனைய கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கும் இது ஒரு வார்னிங் ஆக இருக்கும் என்று சொல்லி இந்த வீடியோவை அவர் மக்களுக்காக பகிர்ந்தளிக்கின்றார். இந்த வீடியோவை நீங்கள் இயலுமானவளை ஷேர் பண்ணுங்கள் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அடுக்கடுக்காக பிள்ளைகளை பெற்று பெற்று போட்டு இங்கே வந்து காசு காசு என்று சொல்கின்றாய் என்று சொல்லி அந்த அம்மாவை பேசுகின்ற அளவுக்கு இந்த டிஎஸ்க்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? அவர் தன்னுடைய வீட்டு பணத்தை தருகிறாரா? இல்லையே. அந்த அவர் அவர் அரசாங்கத்தின் சம்பளம் எடுக்கின்ற அவர் அரசாங்கத்துக்கு சம்பளத்தை கொடுக்கிறதார் இந்த ஏழை ஏழைகள் ஏழைகளினுடைய வரிப்பணத்தில் தான். அந்த ஏழைகளுடைய வரிப்பணங்கள் எல்லாத்தையும் பெற்றுத்தான் அரசாங்கம் அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கும் டிஎஸ்மாருக்கும் கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கும் அரசாங்க சம்பளத்தை கொடுக்கின்றது. இது பற்றி ஒரு சிறிதேனும் புரிந்துணர்வு இல்லாத இந்த அரசாங்க உத்தியோகத்தர் டிஎஸ் இவ்வாறு ஒரு அவமானப்படுத்தப்படுகின்ற ஒரு செயற்பாட்டை செய்திருக்கின்றார். நீங்கள் உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா யாழ்ப்பாணத்தில் சனத்தொகை குறைந்திருக்கின்றது. அதாவது பத்தொன்பது வீதத்தால் குறைந்திருக்கின்றது. பதினான்கு மில்லியன் சனத்தொகை. இலங்கை சனத்தொகை இலங்கையின் சனத்தொகை இருபத்தி ரெண்டு மில்லியன். இது அனைத்து மக்களையும் உள்ளடக்கியது. ஆனால் யாழ்ப்பாணத்தின் ஏழு லட்சமாக இருந்த சனத்தொகை கடந்த பல ஆண்டுகளாக ஆறு லட்சமாக குறைந்திருக்கின்றது. இலங்கையின் தமிழ் தமிழ் தமிழர்களின் சனத்தொகை வீதம் சனத்தொகை வளர்ச்சி வீதம் படுமோசமாக குறைந்து காணப்படுகின்றது. இந்த குறைந்த காரணத்துக்காக அரசாங்கங்களுடைய அரசாங்கனுடைய யுத்தம், இன அழிப்பு, இன சுத்திகரிப்பு. எனவே இவற்றின் காரணமாக தமிழர்களின் சனத்தொகை மிக குறைவாக காணப்படுகின்றது. இந்த இன அழிப்பு செயற்பாட்டை காசா மேற்கொள்கின்றது. காசாவில் ஒரு சுதந்திர போராட்டத்தை நசுக்குவதற்காக, அடக்குவதற்காக அங்குள்ள அப்பாவி மக்களை பட்டினி போடுகின்றது. பட்டினி போடுகின்ற போதுதான் அவர்கள் பானுக்கு கூட போராடுகின்ற நிலைமை தோற்றுவிக்கப்படும். அந்த காசாவை இப்பொழுது பிரான்ஸ், யூகே, கனடா என்பன ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. அவை தனி நாடுகளாக அங்கீகரிக்க தயாராக இருக்கின்றது. காலம் மாறுகின்ற போது எமது தமிழர் தாயகமும் தமிழ் தமிழர் தாயகமும் ஒரு மாற்றத்தை எதிர்கொள்ளும். எனவே முஸ்லீம்கள் மக்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஏழை மக்களுக்கு எவ்வளவு உதவி செய்கின்றார்கள். முஸ்லீம் பள்ளிவாசல்கள் ஊடாக வருகிறவர்களுக்கு கல்விக்காக உதவி செய்கின்றார்கள். பல்வேறு திட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எமது கோயில்கள் இவ்வாறான தர்மகத்தா வேலை செய்வார்களா? நல்லூர் கோயிலை எடுத்துக்கொள்ளுங்கள். நல்லூர் கோயிலில் இவ்வாறான நிலைப்பாடுகள் காணப்படுமா? இல்லை. எனவே இது எங்களுக்கு தமிழர்களுக்கு ஒரு சாபம். எனவே சுரண்டி மற்றவர்களை சுரண்டி அந்த அதனூடாக ஒரு மற்றவர்களை சுரண்டி அதனூடாக மற்றவர்களை வாழ வை வாழ வைக்கின்றார்கள். அதாவது ஹெல்பிங் வீடியோவை எடுத்தால் ஏழைகளின் படங்களை போட்டு காட்டிவிட்டு வெளிநாட்டிலிருந்து வருகின்ற அந்த பணத்தை தங்களுடைய பொக்கெட்டுக்குள் போடுகின்றார்கள். மற்றது ஏனையவற்றை தான் அவர்களிடம் கொடுக்கின்றார்கள். எனவே ஏழைகள் என்று யாரும் இருக்கக்கூடாது என்று சொல்லி அரசியல்வாதிகளோ ஒரு தனிநபரோ இங்கு நினைக்கவில்லை. இது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு நிலை. தியாகி ஐயா மாகாண சபை தேர்தல் கேட்டு நிற்கின்றார், கேட்கப் போகிறாராம். அப்போ பணம் மட்டும் இருந்தால் மாகாண சபையை கட்டி அவுக்கலாம், கட்டி ஆளலாம் என்று சொல்லி நினைக்கிறவர்களும் இருக்கின்றார்கள். தனக்கு நோவுது என்று சொல்கின்றார்கள். ஆனால் தனக்கு நோவுது என்று சொல்ல தெரியாதவர்கள் என்னென்று மற்றவர்களுக்கு நோவுது என்று சொல்வார்கள்? ஒரு இந்த நிலைதான் என்று காணப்படுகின்றது. ஏழை மக்களை துன்புறுத்தாதீர்கள். துன்புறுத்தினால் நீங்கள் உங்களை பாவம் சும்மா விடாது. எனவே ஏழை மக்களை துன்புறுத்துகின்ற அரசாங்க அதிகாரிகள் திருந்த வேண்டும். திருந்தாது விட்டால் நாங்கள் திருத்தி காட்டுவோம் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு கடுமையான ஒரு எச்சரிக்கையை விட்டிருக்கின்றார். உண்மையிலே தமிழர்களுக்கு கிடைத்த ஒரு மிகவும் ஒரு நீதியான ஒரு நேர்மையான ஒரு அரசியல் வாதியாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் திகழ்கின்றார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எல்லோர் அதாவது எல்லா பிரச்ச மக்களின் பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார். ஒரு ஒரு பாவ ஒரு ஏழையின் கண்ணீருக்காக தானே கண்ணீர் விடுகின்றார். எனவே இப்படிப்பட்ட ஒரு தலைவன் எமக்கு இன்னும் கிடைக்க வேண்டும். இன்னும் இன்னும் ஆயிரம் அர்ச்சுனாக்கள் இந்த நாட்டில் பிறக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியில் இருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.